Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் twelfth polity unit இரண்டு சட்டமன்றம் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய book back question தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் அந்த யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சரியான பதிலை தேர்வு செய்யவும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சட்டமன்றம் என்பது ஆப்ஷன் ஆ சட்டம் இயற்றுகின்ற உச்ச அமைப்பு. செகண்ட் ஒன், தேசிய சட்டமன்றம் டேஸ் என்று அழைக்கப்படும். ஆப்ஷன் இ நாடாளுமன்றம் என்றும் அழைக்கப்படுகின்றது. தேர்ட் கொஷின், இந்தியாவில் நாடாளுமன்றம் டேஸ் கொண்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் யாரெல்லாம் இரு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை இவை அனைத்தையும் ஒன்றிணை ஒன்றிணைத்து செயல்படுவது தான் நம்மளுடைய இந்திய நாடாளுமன்றம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. மக்களவை உறுப்பினர்கள் டேஸால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மக்களால், நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுபவங்க தான் மக்களவை உறுப்பினர்கள். அடுத்து பாருங்க, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்களின் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை டேஸ் என அழைக்கப்படுகின்றது. ஆப்ஷன் ஆ கண்டன தீர்மானம். நெக்ஸ்ட் கொஷின், மாநிலங்களவையின் தலைவர் யார்? குடியரசு துணைத் தலைவர். இவர்தான் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசாங்கத்தின் தலைவர். மாநில அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர். அரசின் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்த ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் ஒன், மாநிலங்களவை டேஸ் உரிமைகள் மற்றும் நலன்கள் பாதுகாக்கும் நிறுவனமாகும். மாநிலங்களவை மாநிலங்களுடைய உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கும். ஸோ ஆப்ஷன் இ மாநிலங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவை உறுப்பினர்கள் டேஸால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஆவணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யார்? குடியரசு துணைத் தலைவர். இவர் தான் மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவராக செயல்படுவார். ஸோ ஆப்ஷன் ஆவணா தான் கரெக்டான ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகின்றது? மாநிலங்களவை தான். மக்களவை ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடாளுமன்றத்தின் எந்த அவை நிதி முன்வரைவை நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளது? மக்களவை. நிதி மசோதா, பண மசோதா இதெல்லாம் வந்துச்சுனாலே மக்களவையில மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். மாநிலங்களவையில அதை நிறைவேற்றும் அதிகாரம் கிடையாது. அடுத்தது பாருங்க, மக்களவை உறுப்பினரின் குறைந்தபட்ச வயது என்ன? இருபத்தி ஐந்து வயது.
இந்திய சட்டமன்ற அமைப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகின்றது. ஈரவைகளை கொண்டதான் இந்திய சட்டமன்ற அமைப்பு. அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். சட்டமன்ற மேலவை, சட்டமன்ற பேரவை அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அடுத்தது பாருங்க, மாநிலத்தின் ஆளுநர் டேஸ் ஆவார். மாநிலத்தின் அரசியல் அமைப்பு தலைவராக ஆளுநர் செயல்படுவார். அடுத்தது பாருங்க, மாநிலத்தின் முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவராக செயல்படுவார். அடுத்தது பாருங்க, மாநிலத்தின் செயலதிகாரம் யாரிடம் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆளுநர் கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலத்தின் ஆளுநர் டேஸால் நியமிக்கப்படுவார். குடியரசுத் தலைவரால் தான் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். இதோட நமக்கு புக் பேக் கொஸ்டின் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.